முக்கியமான கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இந்த ட்ரீட்மெண்ட்டை கரெக்டான முறையான ஆஸ்பெக்டில் பண்ணிடுறாங்க. என்னென்ன தப்புகள் பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமானது இந்த மாதிரி அடிபடும் பொழுது கண்டிப்பாக சுடுதண்ணி ஒத்தடம் கொடுக்கக்கூடாது. நம்மளோட ஒரு முந்தைய பதிவில் சொல்லியிருக்கோம், அடிபட்டு வீக்கமாகும் பொழுது கண்டிப்பாக ஐஸ் ஒத்தடம் தான் கொடுக்க வேண்டும். திடீர்னு ஜவ்வு கிழிதலும் ஒரு திடீர்னு ஏற்படக்கூடிய அடி தான். அதுக்கு வந்து கண்டிப்பாக சுடுதண்ணி ஒத்தடம் கொடுக்கக்கூடாது. சுடுதண்ணி ஒத்தடம் கொடுத்தீங்கன்னா அந்த இடம் என்ன வீக்கமாயிடும். ரெண்டாவது, மசாஜ் பண்ணக்கூடாது. சுடுதண்ணி ஒத்தடம் கொடுக்கக்கூடாது, மசாஜும் பண்ணக்கூடாது. மசாஜ் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா, ஆல்ரெடி காலில் வீக்கம் சொன்ன மாதிரி அந்த இடத்துல பிளட் கிளாட் ஆகி வீங்கி கிடக்கும். கால் கருத்து அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதை போய் நீங்கள் விட்டு நீவுனீங்கன்னா என்ன ஆகும், நரம்பு சுளுக்கு ஜவ்வு சுளுக்குன்னு சொல்லிட்டு நீவுனீங்கன்னா அந்த உள்ளே இருக்கிற ரத்தம், வெளியில் வந்த ரத்தம் கிழிஞ்சு ரத்தம் வந்தது அப்படியே எல்லா பக்கம் பரவும். ஒரு இங்கு சட்டையில் ஊற்றிட்டு அதை துடைக்கிறப்ப ஒரு காட்டன் வச்சு எதையும் டச் பண்ணாமல் உறிஞ்சினீங்கன்னா அந்த இடத்துல இருக்கிறத எடுத்துடலாம், மற்ற இடத்துக்கு பரவாது. நம்ம போட்டு ஐயோ தேய்ச்சிங்கன்னா என்ன ஆகும், எல்லா பக்கம் பரவும். அதே மாதிரி தான் அந்த உள்ளே இருக்கிற ரத்தமும் போட்டு தேய்க்கிறப்ப எல்லா இடத்துக்கும் இது ஸ்ப்ரெட் ஆகி சிம்பிளாக இருக்கிற ப்ராப்ளத்தை சுடுதண்ணி ஒத்தடம் கொடுத்து நீவி பெருசு பண்ணி காலையே ஊன முடியாமல், அதாவது கிரேடு 1ல் இருக்கிறத நீவி கிரேட் 2 ஆக்கி காலையே ஊன முடியாமல் நடக்க முடியாமல் தூக்கிட்டு வருவாங்க. ஸோ இது மாதிரி இருக்கிறத நீங்கள் தவிர்த்துக்குங்க. சுடுதண்ணி ஒத்தடம் கொடுக்காதீர்கள், மசாஜ் பண்ணாதீர்கள். முக்கியமானது சம்மணங்கால் போடுவதையும் குத்த வைத்து கோருவதையும் குறைத்து கொள்ள வேண்டும். இது வந்து அது வலி நன்னா குறைஞ்சு ஒரு 4 வாரங்கள்லேருந்து 6 வாரங்களாகும் கம்ப்ளீட்டாக கிளியர் வரைக்கும். அது வரைக்கும் அந்த மூமெண்ட் பண்ணாதீங்க. இது பொறுத்து இது வந்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பண்ணக்கூடாதது.